ஹாய், எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி வந்துட்டு அவர்களுடைய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செஞ்சுருந்தாங்க. ஒரு மாநிலத்துடைய நிதிநிலை அறிக்கை ஒரு விளம்பரத்திற்காக தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையாக பலரும் அதை சாடி இருக்கிறாங்க. பலரும் சொல்கிறத விட அண்ணாமலை, ஏடிஎம்கேவை சேர்ந்த ஐயா எடப்பாடியார் அவர்கள், அப்புறம் சீமான் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல அவர்கள் வந்துட்டு தாக்கியிருக்கிறாங்க. முக்கியமாக இப்போ புது வரவாக வந்திருக்கிற நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களும் இதை கடுமையாக சாடியிருக்கிறாரு. அப்படி இந்த பட்ஜெட்டில் என்னதாண்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுத்துருக்காங்க, நல்லா கொடுத்துருக்காங்க. ஆனால் நிதியை மட்டும் இவ்வளோ தூரத்துக்கு போட்டு வச்சுருக்காங்களே, ஏதாவது இந்த திட்டம் எதுவும் நிறைவேற்றப்படுமா, இல்லாட்டி திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை போன்று இன்னும் மண்ணுக்குள்ளே போயிருமா அப்படின்ட்டு பல கேள்விகளை வச்சுருக்காங்க எதிர்கட்சியினரும் சரி, சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினரும் சரி. விஜய் அவர்கள்லாம் அடித்து சொல்லியிருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு மாநிலத்துடைய பட்ஜெட்டே கிடையாது, ஒரு விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட ஒரு பட்ஜெட் அப்படின்ட்டு சாடி இருக்கிறாரு. இந்த ஒரு விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட பட்ஜெட்டில் விளம்பரம் பண்ணணும்ல, அதனால விளம்பரம் பண்ணியிருக்காங்க நம்ம திமுகவை சேர்ந்த. அப்படி விளம்பரம் பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா பேருந்து நிலையங்கள்லையும், எல்லா பஸ் ஸ்டாண்ட்லையும், எல்லா மகிழுந்து நிலையங்களிலும், எல்லாம் ஒன்று தான், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இப்படி மக்கள் கூடுற பொது இடத்துல நிறைய இடத்துல இவங்க போய் நாங்கள் வந்து பெரிய எல்இடி திரை அமைப்போம், எல்இடி திரை அமைச்சு அங்கே நடக்கிறது எல்லாமே மக்களுக்கு காட்டுவோம், அப்படி காட்டினா மக்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும், எங்களுடைய விளம்பரங்கள் நேரடியாக மக்களை சென்று அடையும் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்தி இருக்கிறாங்க. அப்படி விளம்பரப்படுத்திட்டாங்களே மக்கள் கூட்டம் அள்ள போது. இந்த மெரி இந்த மெரினா பீச்சிலலாம் அந்த கிரிக்கெட் போட்டியெல்லாம் நடக்கும்போது, ஃபைனல்ஸ்லாம் நடந்துச்சுன்னா, இந்தியா மேட்ச்லாம் நடக்கும் பொழுது அங்கே எல்இடி திரை அமைச்சு போடுவாங்க. அதே மாதிரி நம்ம போட்டிருக்கோம், மக்கள் கூட்டம் அள்ள போகுது அப்படி இப்படின்னு நினச்சிட்டாங்க போல. அங்கே பார்த்தா வெத்து சேராக கிடக்கு, ஈயும் காக்காவும் கூட அங்கே காணோம். அதுதான் அங்கே உண்மையான நிலைமையாக இருந்துச்சு. என்னடா இப்படி பண்ணி போட்டாங்களே, அப்போ நம்ம சட்டமன்றத்தையாவது நிரப்பி வைப்போம் அப்படின்ட்டு எதிர்கட்சியினரையும் கூட்டி வச்சுட்டு சட்டமன்றம் ஃபுல்லாகிட்டு சரி இப்போமாவது வாசிச்சு தொலைங்களா அப்படின்னு வாசிக்க தொடங்கினா, நாங்கள் எப்படி இங்கே உள்ளே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே பார்ட்டிஸ் எம்எல்ஏ எல்லாம் கிளம்பி வெளியே போயிட்டாங்க. ஐயா மக்களும் இல்லை, எதிர்கட்சியினரும் இல்லை, நாங்கள் யாருக்கு தான் பக்க பட்ஜெட் தாக்கல் செய்கிறது, சேர் ரைட்டு என்னத்தையோ வாசிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு அவர்கள் பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சார். இப்படியாக நடத்தப்பட்ட இந்த ஊழல் பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட இந்த ஒரு ஊழல் பட்ஜெட்டை அரசு தாக்கல் செய்யாமலே இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. ஏன்டா அப்படி சொல்கிற அப்படின்ட்டு அவர்கிட்ட போய் கேட்டா, இந்த திட்டங்கள்லாம் பண்ணுறதுக்கு எவன் காசு தருவான் அப்படிங்கிறாரு. அப்படியே காசு தந்தாலும் இந்த திட்டங்கள்லாம் மக்களை எப்போ சென்றடையும்? இன்னும் ரெண்டு வருஷம்தான் ஆட்சி இருக்குது, அதுலேயும் முக்கால்வாசி முடிஞ்சு போச்சு. அப்போ எப்போ தான் மக்களை சென்று அடையும்? நீங்கள் பாட்டுக்கு பட்ஜெட்டை போட்டு வச்சிட்டீங்க, இந்த பட்ஜெட்டுக்கான நிதியை எவன் வீட்டில் போய் கேட்குறது, ஐயா அம்மா அப்படின்னு கேட்பீங்களா அப்படின்ட்டு அண்ணாமலை கேட்டிருக்காரு. இந்த பட்ஜெட்டு இப்படி ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறதுக்கு திமுக தலைமையிலான அரசு ஒரு வெத்து பேப்பரை காட்டிட்டு இதுதான் பட்ஜெட்டுன்ட்டு போயிருக்கலாம் அப்படின்ட்டு அவர் சாடியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்தியாவிலேயே கடன் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாட்டை இன்றைக்கு எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆண்டிருக்கிறார்கள் ஆட்சியாளர்கள் அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத இந்த ஒரு கொம்பை ஆட்சியில் மட்டும்தான் ஒரு வருஷத்தில் ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் கோடி லட்சம் கோடி, அது எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியாக தான் இருக்க முடியும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இன்றைக்கு அடுத்த தலைமுறையினரை கவருவதற்காக தளபதி விஜய் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்னாடி நம்ம கவர்ந்து வச்சுக்கிடுவோம் அப்படிங்கிற பேரில் நம்ம அரசு என்ன செஞ்சுருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட இருபது லட்சம் மாணவர்களுக்கு அவரவர் விருப்பத்திற்கேற்ப லேப்டாப் அல்லது டேப் வழங்கப்படும் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு பலாயிரம் கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. அப்படி ஒதுக்கப்பட்ட பலாயிரம் கோடி நிதியில் பாதி அமுக்கிட்டு எப்படியும் பாதியை தான் வந்து திட்டத்துக்கு செயல்படுத்த போகிறாங்க. அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. ரைட்டு, லேப்டாப்பை கொடுத்தா நம்ம பையங்க ஏமாந்துருவாங்க அப்படின்ட்டு நினச்சிருப்பாங்க. சரி, எல்லாம் சகஜம் தானே. அப்புறம் இந்த ஒரு பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட்டில் மொத்தம் தொகை போடப்பட்ட தொகை பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் கோடிகள். சரி, மூணு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி அப்போ வருமானம் கொட்டு கொட்டுன்னு கொட்டியிருக்கான்னு கேட்டிங்கன்னா கொட்டியிருக்கு. பழைய முந்தைய ஆண்டுகளை பார்க்கும் பொழுது வருமானம் உயரதான் செஞ்சிருக்கு. அப்படி உயர்ந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் கோடிகள் வருமானமாக தமிழ்நாடு அரசுக்கு வந்திருக்கு. சரி, அப்படி இப்படி கணக்கு போட்டு பார்த்தா இன்னும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி இடிக்குதேடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடிகளை அரசு கடனாகத்தான் மறுபடியும் பெறப்போகிறது. கடனாக பெற்று இந்த திட்டங்களெல்லாம் நிறைவேற்றி மக்களை காக்கா பிடித்து அடுத்த முறை ஆட்சியை பிடித்திடலாம் அப்படிங்கிற கனவு கோட்டை கட்டிட்டு இருக்காங்க. அது சத்தியமாக நடக்காதுன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். நம்ம எடப்பாடியார் அவர்கள் ரொம்ப துள்ளிட்டு இருக்கிற விஷயம் என்னடான்னா, இந்த ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக்கில் வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க, ஊழல் செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு அலைகிறாரு. ஆனால் நம்ம அப்பா என்ன தெரியுமா சொல்கிறாரு? டே மகன்களா, நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்காண்டி தாண்டா அந்த ஆயிரம் கோடி ரூபாயை பதுக்கி வச்சிருக்கிறேன், என்னை தயவு செஞ்சு திட்டாதீங்கடா அப்படிங்கிறாரு நம்ம அப்பா. யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இப்படி கொடுக்கறதுக்காண்டி பதுக்கி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்படின்ட்டு நான் சொல்லலை, நீங்கள் தான் சொல்கிறீங்க. அதே போன்று இன்றைக்கி அக்கா கனிமொழி அவர்கள்லேருந்து துரை வைகோ வரை அங்கே போய் போராடிட்டு இருக்கிறாங்க. எங்கே போய் போராடுறாங்க? டெல்லியில் போய் போராடுறாங்க. சென்ட்ரல் எஜுகேஷனல் மினிஸ்டரை எதிர்த்து டெல்லியில் போய் போராடிட்டு இருக்காங்க நம்ம மாநில குழு. அங்கே போய் போராடி என்ன நியாயம் கிடைக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்களை தூக்கி ஜெயிலில் போடாமல் இருக்காங்க. அதான் இன்ன வரையும் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒருவேளை இந்த கோமாளி பண்ணுற விஷயத்தை ஏன் நம்மளும் பண்ணணும்னு நினச்சிட்டாங்களா அப்படின்ட்டு எனக்கு தெரில. இங்கே திமுகவை எதிர்த்து போராடின பாஜகவினரை தமிழ்நாடு அரசு கதை கைது செஞ்சு அப்படியே விட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனால் அங்கே சென்ட்ரலில் போய் போராடிட்டு இருக்கிற நம்ம ஆளுங்களை யாருமே அங்கே கைது பண்ணல. அதுதான் வந்து ஜென்டில்மேனிசம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். மக்களே, இந்த ஒரு வீடியோவில் நம்ம சிந்திக்கப்பட வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வருமானம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் கோடிகளை வைத்துக்கொண்டு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் கோடிகளுக்கு கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் கோடி எப்படி அரசு பட்ஜெட் போட்டுச்சு? அப்படி போட்ட பட்ஜெட்டை இன்னும் யார்ட்டெல்லாம் கடனை இழுத்து வைக்க போகிறாங்க? இன்னும் எத்தனை லட்சம் கோடிகளை கடன் நாட்டாக ஆக்க போகிறாங்க? கடன்கார நாடாக ஆக்க போகிறாங்க நம்ம தமிழ்நாட்டை. இந்த தமிழ்நாட்டை கடன்கார நாட்டை ஆக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தமிழ்நாடு திவால் நாடு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது மக்களே. கொஞ்சம் உஷாராக இருங்க. இலவசங்களை தேடி ஓடுறதை ஃபஸ்ட்டு நிப்பாட்டிட்டு அடிப்படை தேவைகளுக்காக அடிப்படைகளை தேடி நீங்கள் என்னைக்கு ஓட ஆரம்பிக்கிறீங்களோ, என்னைக்கு எங்களுக்கு இலவசம் வேண்டாம் அடிப்படை வேணும்னு கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ, அன்னைக்கு தான் இந்த ஒரு தமிழ்நாடு உருப்படும். ஆயிரம் ரூபா தந்துட்டான், பஸ்ஸுக்கு ஃப்ரீ தந்துட்டான், அதுக்கு ஃப்ரீ, இதுக்கு free, laptop free, tab free, அப்படி இப்படின்ட்டு நம்ம ஓடிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரியான கடன் தொகைகள் அதிகரிச்சுக்கிட்டே போகும். கிட்டத்தட்ட ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் பத்து ஆண்டு கால ஆட்சி காலத்தில் கடன் தொகை ஏறினதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி தான் மொத்த கடனே ஏறி இருக்கு. இவங்க ஆண்ட மூணே வருஷத்தில் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடிகளுக்கு மேலே கடனை ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இன்னும் அடுத்த வருஷம் எல்லாம் சேர்த்து ஒரு பத்து லட்சம் கோடியை தாண்டிடும். இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிக கடன் வைத்திருக்கக்கூடிய ஒரே மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அதற்கு காரணம் யாருன்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க மக்களே. இன்றைக்கு அரசு அதிகாரிகள் பெறக்கூடிய அவ்வளவு சம்பளமும் சரி, கவர்மெண்ட் செலவு பண்ணக்கூடிய செலவும் சரி, எல்லாமே கடன் வாங்கி தான் செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல இலவசங்களும் சரி, அரசு அலுவலர்களுடைய சம்பளமும் சரி, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பென்ஷனும் சரி, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய சலுகைகளும் சரி, எல்லாமே கடன் வாங்கி தான் பண்ணிட்டு இருக்காங்க. சொந்த வருமானத்தில் என்ன பண்ணுறாங்கன்ட்டு சத்தியமாக தெரில. இன்னும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்களே. இன்னும் உங்களுக்கு இலவசங்கள் தான் வேண்டுமென்றால் அந்த கடவுளால் கூட நம்மளை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நம்ம பயணம் தொடரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நீங்கள் நம்ம பயணத்தில் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். Tata, bye bye.